காஷ்மீரில் உள்ள ஜம்மு தொகுதிக்கு நாளை மறுநாள் தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் தலைவர்கள் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்து கூடுதல் தகவல்களை செய்தியாளர் வசந்தியிடம் கேட்கலாம். வசந்தி, வணக்கம். விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
யுவராணி, அதாவது நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி தான் நாளை மறுநாள் தேர்தலானது ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஜம்மு தொகுதிக்கு நடைபெறுகிறது. இன்னும் சரியாக 10 நிமிடங்கள் மட்டுமே இருக்கிறது தேர்தல் பிரச்சாரம் முடிவடைவதற்காக. 6 மணியுடன் தேர்தல் பிரச்சாரம் நடைபெறக்கூடாது என்பது தேர்தல் ஆணையத்துடைய விதிமுறைகளில் ஒன்றாக இருக்கிறது. இந்த அடிப்படையில் இறுதி கட்டத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அனைவருமே இன்னும் இந்த 10 நிமிடங்கள்ல தங்கள் வாக்காளர்களுக்கு என்னென்னலாம் சொல்லணுமோ அதெல்லாம் சொல்றதுக்கு ரொம்ப விக்ரஸாக தங்களுடைய பிரச்சாரங்களில் வந்து ஈடுபட்டிருக்கிறத பார்க்க முடியுது. 6 மணிக்கு மேலே டோர் டு டோர் கேம்பெயின் அப்படின்றத செய்யலாம். ஆனால் பெரிதும் ஒலி எழுப்பாமல் அந்த மாதிரி, அதாவது தமிழ்நாட்டுக்கும் ஜம்மு காஷ்மீருக்கும் கம்பேர் பண்ணும்போது ஒரு நிறைய டிஃப்ரென்ஸு பார்க்க முடியும். ஏன்னா தமிழ்நாடு போன்ற மாநிலங்களை பார்க்கும்போது வீடு, அதே போல் குடியிருப்பு பகுதிகள் அப்படின்றது ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கும். அதே போல் சில பகுதிகள் வந்து நெருக்கமாக இருக்கும். ஆனால் நீங்கள் காஷ்மீர் அதுவும் ஜம்மு தொகுதிக்கு நீங்கள் வந்து பார்க்கும்போது இங்கே டோட்டலாக நம்ம தமிழ்நாடு போன்று இருக்காமல் ஒவ்வொரு பகுதிக்குமே பல நூறு மீட்டர்கள் வந்து இடைவெளி இருப்பதை நம்ம காண முடியும். ஸோ ரொம்ப ட்ராவல் பண்ணி இருக்கக்கூடிய இடங்கள்ல தான் கேம்பெயின் வேலைகள் வந்து செய்யப்படக்கூடிய விஷயமா இருக்கு. அந்த அடிப்படையில் பாஜக தரப்பிலிருந்து இங்கு ஜுகல் கிஷோர்குமார் வந்து போட்டியிடுறாங்க. இவர் ஏற்கனவே இங்க ஒரு பரிச்சயமான முகம். ஏற்கனவே 2 முறை பாஜகவுடைய களமிறக்கப்பட்டு பெரும் வெற்றி வாய்ப்பை பாஜக தேடி கொடுத்திருக்கிறார். அதே புனைப்பில் திருப்பும் பாஜக அவரை நிறுத்தியிருக்கிறது. அவர் மீண்டும் இங்கு வெற்றி பெற்று பாஜகவிற்கு அந்த 400 சீட்ல ஒரு சீட்டை வாங்கி கொடுத்துருவாரு அப்படின்ற ஒரு முனைப்போடு பாஜக ரொம்பவும் நம்பிக்கையோடு இருக்கிறது. அதே போல காங்கிரஸ் தரப்பிலிருந்து ராமன் பல்லா ஏற்கனவே கிஷோர் சர்மாவிற்கு ஆப்போசிட்டாக கடந்த முறை போட்டிட்டு 2ஆம் இடத்தை பெற்றிருந்தார். தற்போது கண்டிப்பாக தான் வெற்றி பெறுவோம் அப்படின்ற ஒரு முனைப்புடன் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ஆன்டி இன்கம்பன்சியை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி பல்லா இந்த இதில் வந்து வெற்றி பெறுவாரா அப்படின்றதும் இந்த தேர்தல் முடிவுகள் சொல்லும். இந்த மாதிரி அதே போல் சுயேட்சை வேட்பாளர்களும், ஏன்னா ஏற்கனவே அரசியல் கட்சிகள் மேலே இருக்கக்கூடிய அதிருப்தியை வந்து சுயேட்சை கட்சிகள் தான் வந்து ஆதரவு தருவாங்க. அந்த அடிப்படையில் இந்த 12 சுயேட்சை வேட்பாளர்கள் களத்தில் இருக்காங்க. அவர்கள் இந்த ஓட்டு சதவீதத்திற்கு இல்லை மக்கள் அவர்களுக்கு ஆதரவு தருவார்களா அப்படின்ற பல்வேறு எதிர்பார்ப்புகள் ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக இங்க மக்கள் தங்களுடைய வாக்குகளை எளிமையாக செலுத்தும் வகையில் தேர்தல் ஆணையமும் சரி இங்கே பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. குறிப்பாக ஒரு 100க்கும் மேற்பட்ட போலிங் பூத் வந்து இங்கே அமைக்கப்பட்டிருக்கு. அங்கு ஏற்கனவே தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் ஒரு வாக்குச்சாவடி, அது மாதிரி பதற்றமான வாக்குச்சாவடின்னு கண்டறியப்பட்டு அங்கு கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கும். ஜம்மு காஷ்மீரில் ஏற்கனவே இங்கே சிஆர்பி போலீஸ் எங்கே போனாலும் அந்த வேன் இருக்கும், போலீஸ் வந்து கன்னோடு சுற்றிட்டு இருப்பாங்க எந்த இடத்துக்கு போனாலும். குறிப்பாக வாக்குச்சாவடி மையங்கள்லாம் அப்போ எப்படி இருப்பாங்கன்ட்டு நீங்கள் யோசிச்சு பாருங்க. அப்போ அங்கே வந்து இன்னும் கூடுதலான சிஆர்பி போலீஸாக இருப்பாங்க. உள்ளே வரவங்களும் வெளியே போகிறவங்களும் அதை சுற்றி இருக்கிற நடமாட்ட பகுதிகள் எல்லாத்தையுமே ரொம்பவும் கூர்ந்து கவனிக்கக்கூடிய இருக்கும். அப்போ நாளையிலிருந்து வாக்குப்பெட்டிகள் பத்திரமாக ஒரு அறைக்கு செல்லும் வரைக்கும் அவங்களுடைய கண்காணிப்புகள் என்பது எல்லா இடத்துலையும் சுற்றி இருக்கும். ஸோ மக்கள் அனைவருமே தங்களோட வாக்குகளை இங்கே பாதுகாப்பாக அளித்து செல்லும் வகையில் இங்கே பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த வாக்குகள் மொத்தம் ஜம்மு தொகுதியில் மட்டுமே 17 லட்சத்துக்கும் மேலே வாக்காளர்கள் தங்கள் வாக்குகளை செலுத்திக்க தயாராக இருக்கிறார்கள். இதில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜம்மு தொகுதியை பொறுத்த வரைக்கும் இங்கே இந்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குது. எனவே அவர்கள் 370 அதற்கு பிறகு இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை எப்படி பார்க்குறாங்க, அதை அக்செப்டன்ஸ் பண்ணுறாங்களா அப்படின்ற பல்வேறு விஷயங்கள் இந்த தேர்தலுடைய முடிவுகளில் தான் இருக்குது. அதை தான் மாநில கட்சிகளும் எதிர்பார்த்திருக்கிறது. அதே போல் தேசிய கட்சிகளாக இருக்கக்கூடிய காங்கிரஸும் பாஜகவும் எதிர்பார்த்திருக்கிறது. அதற்கான இதுவை நாளை மறுநாள் வாக்குப்பதிவில் நமக்கு தெரிஞ்சிடும். ஓட் பர்சன்டேஜ் எவ்வளோ வருது, எதிர்பார்ப்புகள் எவ்வளோ பேர் ரொம்ப ஆர்வத்துடன் தங்களோட வாக்குகளை பதிவு செய்கிறாங்கன்றதை நம்ம அடுத்தடுத்து அந்த செய்திகள் வாயிலாக நம்ம News7 Tamil வாயிலாக இங்கே இருக்கக்கூடிய தமிழ் மக்களிடம் நம்ம சொல்ல இருக்கிறோம். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி. வசவல்களை கேட்கலாம். பிரசாந்த் வணக்கம், கள நிலவரங்களை பதிவு பண்ணுங்க.
நாடாளுமன்ற.